வருவன யாவையும் வழிநடை போட்ட பின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. பொதுவான ஒரு சில விஷயத்தை பார்த்துட்டு அப்புறம் செயலுக்கு போயிடலாம். மகாபாரதத்தில் துரியோதனன் டீம், அதாவது அவங்க சகோதரர்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா துரோணாச்சாரியார்கிட்ட வித்தை கற்றுக்க போகிறாங்க. அப்போ அர்ஜுனனும் போகிறார். அர்ஜுனன் இவங்க பாண்டவர்களும் போகிறாங்க. இந்த பாண்டவர்கள் பார்த்திங்கன்னா இயல்புலேயே ஒரு அதாவது நளினமான, அதாவது காட்டில் பிறந்தாங்க வளர்ந்தாங்க, எந்த மாதிரி சூழல்லையும் அவங்கள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இவங்க மாளிகையில் பிறந்தவங்க, இப்படி ஒன்று ஒன்றுலேயும் நிறைய வித்தியாசம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அவர் துரோணர் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பொதுவாக தான், சமமாக தான், பாராபட்சமே பார்க்காம தான் வித்தை கற்றுக் கொடுக்குறார். இவங்க பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ஹெட் வெயிட்லேயே இருக்காங்க. அவங்க பாண்டவர்கள் பார்த்திங்கன்னா சரியாக கற்றுக்கணுங்கிற சரியான முனைப்பில் இருக்காங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா இன்றைக்கும் கூட நாம் பார்க்குறோம், ஒரு ஆசிரியர் ஒரு வகுப்பில் அறுபது பேர் இருக்காங்க அப்படின்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஆசிரியர் அவரது பணியை செய்கிறார், சிறந்த மாணவராகவும் வராங்க. அதே சமயத்தில் அந்த அறுபது பேர் கொண்டவங்களையே பார்த்திங்கனாக்கா மைனஸில் இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லைங்களா. ஆனால் ஆசிரியர் சரியான பணியை தான் செய்கிறாரு. அதே போல் இவங்களே இப்படி செய்கிறாங்கும்போது துரோணர்லாம் பார்த்திங்கன்னா மிகச்சரியாக தான் செய்கிறவர். இவர் வந்து பாராபட்சம் காட்டுறார் அப்படிங்கிற மாதிரி இங்கே ராஜ்யத்துக்கு தகவல் அனுப்பிடுறாங்க. ராஜ்யத்துக்கு தகவல் தெரியுது. தெரிஞ்ச உடனே பார்த்திங்கனாக்கா பீஷ்மர் விதுரர் அப்படிங்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா துரோணர் அப்படி செய்கிறவர் அல்ல, பார்த்தீங்கன்னா திருதராஷ்டிரன் மன்னங்கிட்ட சொல்கிறாங்க, துரோணர் அப்படி செய்கிறவர் அல்ல, நீங்கள் இதெல்லாம் சந்தேகப்பட வேண்டாம் அப்படின்னு சொ சொல்கிறாங்க. இருந்தாலும் அரசர் நம்ப மாட்டேங்கிறார். சரி, போய் பார்த்துட்டு நீங்கள் எங்களுக்கு சரியான தகவல் கொடுங்க அப்படின்ட்டு பீஷ்மரை விதுரரை இப்படி முக்கியமானவங்கள அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. இவங்க வரும்போதே துரோணாச்சாரியார், அதாவது ஆசிரியருக்கு தெரியுது, ஏதோ தகவல் நம்மளை பற்றி தவறாக போயிருக்கு, நம்மளை பரிசோதிக்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிறார். இருந்தாலும் அவர் ஒன்றும் தவறு செய்யலை இல்லையா? பார்த்தீங்கன்னா சரியான நம்ம நம்ம வேலையவே பார்க்கலாம், அவங்களுக்கு நம்ம வேலை மூலியமாகவே என்ன நடக்குதுன்னு அவங்க தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்ட்டு சரியானதாக போய்கிட்டு இருக்கார். சரி, இன்னும் இவங்களுக்கு அவங்க, அதாவது துரியோதனன் அவங்க சம்மந்தப்பட்டவங்களாம் கொஞ்சம் அறிவில் கம்மி தான் அப்படிங்கிறத நிரூபிக்கலாம், அர்ஜுனன் இவங்க சம்மந்தப்பட்டவங்களாம் அறிவில் கொஞ்சம் ஜாஸ்தி தான் அப்படிங்கிறத நிரூபிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சமயத்தில் பீஷ்மர் விதுரர் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எல்லாம் சக மாணவர்களை, அர்ஜுனன் இவங்க அஞ்சு பேர், அவங்க நூறு பேர், எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பொற்காசுகளை கையில் கொடுத்து, இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமானங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூழல் என்னன்னு கேட்டால், இந்த இவங்க எல்லாம் இந்த மாணவர்களாக தங்கறதுக்கு அஞ்சஞ்சு பேருக்கு ஒரு குடில் கொடுத்துருக்கார் துரோணாச்சாரியார். இப்போ அஞ்சஞ்சு பேருக்கு ஒரு குடில், எல்லாரும் அதில் இருக்காங்க. இதில் தர்மர் சம்பந்தப்பட்ட இவங்க அஞ்சு பேர் ஒரு குடிலில் இருக்காங்க. இந்த காசை வச்சு வீடுக்கு நிறைவாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது வாங்கி வீட்டுக்கு வந்தால் நிறைவாக இருக்கிற மாதிரி நீங்கள் எங்கேயாச்சும் போய் வாங்கிட்டு வாங்க, ஒரு நாளைக்கு உங்களுக்கு விடுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். இப்போ யார் அங்கே இருக்கா? பீஷ்மர் இருக்கார், விதுரர் இருக்கிறார், எல்லாரும் இருக்காங்க. சரின்ட்டு இவங்க எல்லாம் வெளியே போகிறாங்க. இந்த பா பாண்டவர்கள் என்ன பண்ணுறாங்க, வீடு நிறைவாக இருக்கணும்னா மங்களகரமான சாமி படம் இருக்கணும், வீட்டுக்குள்ளே வந்தாக்கா மணமணக்கிற மாதிரி திரவியங்கள், இந்த ஊதுபத்தி சாம்பிராணி இப்படி இருக்கணும். வீட்டில் முக்கியமான இடத்துல மலர்களை தூவி வைத்தா மனம் ஈர்க்கும், தீபங்களை ஏற்றி வைத்தாக்கா லட்சுமி கடாட்சம் இருக்கும் அப்படின்ட்டு இந்த டீம் வந்து செலக்ட் பண்ணி அந்த பொற்காசுகளுக்கு இந்த மாதிரி காசை வாங்கி வீட்டை சுத்தப்படுத்தி அப்படியே உள்ளார கதவை திறந்துட்டா அதை பார்த்தா ஆஹா நிறைவாக வச்சுருக்கிறாங்கங்கிற மாதிரி இருக்கணும், அவங்க வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஏற்பாடு பண்ணி அதை செட் பண்ணிடுறாங்க.
துரியோதனன் டீமு அறிவற்ற டீம் இல்லையா, இவங்க வீடு நிறைவாக இருக்கணுங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, ஊருக்குள்ளே போய் வைக்கப்போர், இந்த புல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இருக்கிற காசுக்கெல்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா வைக்க போகிறா வீட்டுக்குள்ளே நிரப்பி கதவையே திறக்க முடியாத அளவுக்கு பண்ணி உள்ளார போகணுன்னாவே மேல் கூரையை கொஞ்சம் பிச்சுக்கிட்டு உள்ளார போனாதான் பார்க்க முடியுங்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. ஏன்னா இவங்க வீடு நிறைவாக இருக்கணுமா. சரி, அப்புறம் எல்லாம் கூப்பிட்டு என்னப்பா உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் பார்த்தீங்கன்னாக்கா துரியோதனன் இதுதான் போகிறாங்க. கதவே திறக்க முடியல. ஏண்டா கதவே திறக்க முடியல அப்படின்னு கேட்டப்ப, நீங்கள் தானே வீடு நிறைவாக இருக்கணும்னு சொன்னீங்க, வீட்டுக்குள்ளே எல்லா வைக்க போறையும் போட்டேன், கதவே திறக்க முடியாது, நிறைவாக இருக்குதுன்னா இருக்குதான்னு நீங்கள் செக் பண்ணிக்க, மேலே ஏறி கொஞ்சம் பிரிச்சுட்டு பாருங்கள், நிறைவாக இருக்கும் அப்படின்றாங்க. அப்பயே பீஷ்மரும் விதுரரும் துரோணரும் பார்த்திங்கன்னா, இதெல்லாம் ஒரு பிள்ளைங்க, சரிடா உங்கள் சகோதரர்கள், எங்கள் சகோதரர்கள் எல்லாருமே இதே மாதிரி செஞ்சுருக்கோம், எந்த வீட்டையுமே திறக்க முடியாது, எல்லா வீட்லேயும் நிறைவாக இருக்கும், நீங்கள் எந்த வீட்டை பார்க்கணுன்னாலும் மேலே ஏறி பிரித்தாதான் பார்க்க முடியும், நாங்கள்லாம் வீட்டை நிறைவாக வச்சுருக்கோம் அப்படின்றாங்க. அப்பயே பாரு இப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு இவங்கெல்லாம் முடிவு பண்ணிக்கிட்டு, சரி எங்கடா தர்மர் அப்படின் போது அவன் போய் பாரு இந்த வீட்டில் தான் இருக்கான் அப்படிங்கும்போது அவர் வரவேற்கிறாரு. கதவை திறந்து விட்றாரு. கதவை திறந்து விடும்போது பார்த்தா மங்களகரமான சாமி படம், அதை வந்து இன்னும் பிரமிக்கிற மாதிரி தீபம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. திறந்த உடனே இவங்களுக்கு அந்த ஊதுபத்தி சாம்பிராணி இந்த வாசனையினால் அப்படியே உள்ளார போந்தோடனே இவங்களுக்கு ஒரு நிறைவாக இருக்குது. அப்பயே இவங்க முடிவு பண்ணிடுறாங்க, எல்லாத்துக்கிட்டையும் ஒட்டுக்காக தான் கூப்பிட்டு காசை கொடுத்தாரு, இந்த பசங்க இப்படி பண்ணியிருக்காங்க, அந்த பசங்க அப்படி பண்ணியிருக்காங்க, மன்னர் நம்ப மாட்டேங்கிறார், சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு அவர் துரோணாச்சாரியாருக்கு தெ பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்குது, இப்பயே பாதி தெரிஞ்சிட்டு இருப்பாங்க, அடுத்தது இன்னொன்று அவங்களுக்கு தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு சனிக்கிழமை அடுத்த நாள் எல்லாரும் போய் சனிக்கிழமை நம்ம நீராடிட்டு வருவோம் ஆத்தங்கரையில். ஏன்னா அன்னைக்கெல்லாம் வீட்டிலலாம் குளிக்க முடியாது இல்லைங்களா. சரி ஆத்தங்கரைக்கு போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி எல்லாரும் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதியை கடந்த ஒட்டி துரோணர் அவர் வந்து திட்டமிட்டு தான் செய்கிறாரு. அடடா இன்னைக்கு சனிக்கிழமை எண்ணெய் குளியல் போடணும், எண்ணெய் குளியல் போடுறதுக்கு எண்ணெயை நான் எடுத்துக்கிட்டு வராத விட்டுட்டேனே, சரி அர்ஜுனா இங்கே வா அப்படின்ட்டு அர்ஜுனனை கூப்பிட்டு அம்மா கிட்ட போய் எண்ணெய் வாங்கிக்க, எல்லாரும் தேய்ச்சிக்கிற அளவில் நிறையா வாங்கிக்கணும். சரிங்க குருநாதரே அப்படின்னு அவன் சொல்கிறான் அர்ஜுனன். இதில் ஒரு விஷயம், எந்த காரணத்தை கொண்டும் அம்மா கிட்ட நீ வந்து எண்ணெயை வாங்கிட்டீன்னா ஆத்தங்கரை வர வரைக்கும் கீழே வைக்கக்கூடாது. சரிங்க குருநாதரே அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ அர்ஜுனன் மட்டும் திரும்பி போயிடுறான் எண்ணெய் வாங்க. இவங்க கொஞ்சம் தூரம் அடி எடுத்து வச்சோடனே எல்லாரும் ஒட்டுக்கா வந்தோம், அர்ஜுனனை எப்படி விட்டுட்டு போகிறது? சரி அர்ஜுனன் இன்னும் அவ்வளோ தூரம் போயிட்டு வரணும், இதுக்குள்ளே ஒரு வித்தையை நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு துரோணாச்சாரியார் எல்லாத்தையும் நிறுத்தி, எப்பா எல்லாரும் கவனிங்க அப்படின்னு சொல்கிறார். எல்லாம் கவனிக்கிறாங்க. கீழே ஒரு சக்கரம் வரைகிறார். இந்த பாருப்பா, இந்த மாதிரி தான் இது இந்த இடத்துல தொடங்கணும், இப்படி வந்து வரையணும், இந்த இடத்துல முடிக்கணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துட்றார். அந்த சக்கரத்துக்குள்ளே ஒரு மந்திரம் எழுதுறார். இந்த மந்திரம் பாரு இதுக்குள்ளே இருக்கும். முதல் சக்கரத்தை வரைஞ்சிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் அப்படியே உச்சரிச்சுட்டு மேல் நோக்கி ப அந்த மரத்துக்கு கீழே இருக்காங்க, ஒரு மரத்துக்கு கீழே வில்ல விட்டீங்கன்னா எல்லா துளை எல்லா இலையிலையுமே துளை விழும் அப்படின்னு விட்டு காமிக்கிறார். ஆச்சரியம் என்னன்னா அந்த மரத்தில் இருக்கிற எல்லா இலையிலையுமே உங்கள் துளை விழுந்துருது. ஒரே வில்லு. செய்முறையை சொல்லிட்டாரு, கற்றுக் கொடுத்துட்டாரு. ஆஹா, எல்லாருமே பிரமிச்சு போகிறாங்க. பீஷ்மர், விதுரர், துரோணர் எல்லாருமே இவ்வளோ பெரிய வித்தை ஆள். ஆனால் அவங்க மனசில் நினச்சிக்கிறாங்க, இவ்வளோ வித்தையை கற்றுக் கொடுக்குறாரு, இந்த சமயத்தில் அர்ஜுனன் இல்லையே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஃபீலிங். ஆனால் துரோணருக்கு அது கிடையாது. சரிப்பா இந்த கற்றுக் கொடுத்தாச்சு, நாம் போகலாம், அவன் அர்ஜுனன் வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிடுறாங்க. இப்போ அர்ஜுனன் அந்த வழியில வரான். வரும்போது என்னமோ கீழே வரையப்பட்டு இருக்கிறத பார்க்குறான். அப்படியே மேலே பார்த்தாக்கா எல்லா இலையிலையும் துளை இருக்குது. நம்மளை விட்டுட்டு வந்து ஏதோ அவர் குருநாதர் கற்றுக் கொடுத்துருப்பார் போல இருக்கு, நம்மளுக்கு பின்னாடி கற்றுக் கொடுப்பார், ஏன் அவருக்கு சிரமம் வைக்கணும், நாமளே இதை கற்றுக்கலாம் அப்படின்ட்டு இவன் மனசுலேயே யூகிக்கிறான். முதல் அந்த சக்கரம் மாதிரி வரையப்பட்டு இருக்கிறத இவன் மறுபடியும் அது மேலேயே ஒரு கோடு போடுறான். கோடு போட்டுட்டு இதில் எழுதியிருக்கிறது என்னமோ மந்திரம் போல இருக்கு அப்படின்ட்டு அந்த மந்திரத்தை எழுதும் போதே மனப்பாடம் ஆயிடுது இல்லையா? இவன் மனப்பாடம் பண்ணி மறுபடியும் சொல்கிறான். இவன் கையில் வில்லு இருக்குது. இப்போ அந்த எண்ணெயை வேற கீழே வைக்கக்கூடாது இல்லையா? இதுக்கு ஏதோ ஒரு மந்திரம் சொல்லி அந்த வில்லை விட்றான். அந்த பாத்திரத்தை அந்த வில் பிடிச்சிக்குது. மறுபடியும் ஒரு வில் விட்றான். இவன் விடுற வில்லும் மறுபடியும் ஒரு ஓட்டையை அந்த மரத்தில் இருக்கிற இலைகளெல்லாம் போட்டுடுது. ஆஹா, குருநாதர் இல்லாமலே நாம் வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் சந்தோஷப்பட்டுட்டு அந்த எண்ணெய் கிண்ணத்தை மறுபடியும் கையில் வாங்கிக்கிட்டு ரொம்ப ஸ்பீடாக போய் ஆத்தங்கரையில் ஜாயின் பண்ணிக்கிட்டு எல்லாம் குளிச்சிடுறாங்க. குளிச்சுட்டு மறுபடியும் அதே வழியில் தானே வந்தாகணும் எல்லாரும். வரும்போது இப்படி ஒரு நிகழ்வு நடந்த இடத்த யாராச்சும் மறக்க முடியுமா? எல்லாருமே மேலே பார்க்குறாங்க. அந்த ஒவ்வொரு இலையிலையும் ஓட்டை இருக்கிறது பார்த்தா ரெண்டு ரெண்டு ஓட்டை இருக்குது. எல்லாருமே வியப்பாக பார்க்குறாங்க, என்ன ரெண்டு ரெண்டு ஓட்டை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ துரோணர் அர்ஜுனனை கூப்பிட்டு, நீ ஏதாச்சும் செஞ்சியா? ஆமாங்க குருநாதரே. என்ன செஞ்ச? நான் போயிட்டு வந்தேன், இந்த மாதிரி கீழே ஏதோ வரைஞ்சிருந்துச்சு, அதை நானும் வரைஞ்சேன், ஸ்லோகம் இருந்துச்சு, அதை எழுதிட்டு படித்தேன், படிச்சுட்டு நான் வந்து வில் விட்டேன், இந்த மாதிரி விழுந்துச்சு. அப்போ குருநாதரே இல்லாத கற்றுக்கிட்டியாப்பா நீ? ஆமாம் அப்படின்றார். அப்போ இதை யாருக்காக தெரியப்படுத்துகிறார்? அந்த பக்கம் பீஷ்மர், விதுரர் இவங்களுக்கு தான் தெரியப்படுத்துகிறார். நான் பாராபட்சம் காட்டுவதில்லை, ஆனால் மாணவர்கள் சரியாக பயிலன்னா பயிலலை அப்படின்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக. அப்போ அர்ஜுனனை கேட்குறார், பரவாயில்லடா, நீ வந்து ரொம்ப சிறந்த மாணவன் தான்டா அப்படின்ட்டு மறுபடியும் இந்த துரியோதனன் டீமை யாராச்சும் முன்னாடி வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன் இல்லையா, உங் நீங்கள் அதை இப்போ வந்து பிறகு பிரயோகம் பண்ணுங்க, அவங்க பார்க்கட்டும் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க யாருமே எனக்கு அது சரியாக வரலன்ட்டாங்களாம். என்னடா கற்றுக் கொடுத்ததை கூட தெரியலன்னு சொல்கிறீங்க அப்படின்னு அவங்கள கேட்கும்போது எல்லாருமே தலையை குமிறாங்களாம். அப்போ அவங்களுக்கு இதை இன்னும் உணர்த்துறார். என்ன அப்படின்னா, நான் சரியாகவே செய்கிறேன், கற்றுக்கிறவங்க சரியாக கற்றுக்கல, என் மேலே போட்டு கொடுக்குற வேலையை பார்த்துருக்குறாங்கன்னு சொல்லாமல் சொல்லியிருக்கார். இன்னும் கே அந்த இடத்துல வருது, உனக்கு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு வர சொல்லி சொல்லும்போது கீழே வைக்கக்கூடாதுன்னு சொன்னனே, என்ன பாத்திரத்தை நீ இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தும்போது கீழே வச்சுட்டியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை குருவே, நீங்கள் இந்த மாதிரி ஒரு வித்தையை கற்றுக் கொடுத்தீங்க, இந்த வித்தையை பயன்படுத்தி இந்த மந்திரத்தை சொல்லி இந்த அம்பு எய்தா அந்த பாத்திரத்தை அது மேலேயே தூக்கி பிடிக்கும் இல்லையா, அதை நான் ப பயன்படுத்தினேன் அப்படின்னார். சரியானதை செஞ்சிருக்கிறடா. மறுபடியும் துரியோதனனை கூப்பிட்டு, உனக்கும் தானே அந்த வித்தையை நான் கற்றுக் கொடுத்தேன், இந்த பாத்திரம் கையில் இருக்குது, அந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தி இந்த பாத்திரத்தை மேலேயே நிறுத்துனா அதுவும் அவனுக்கு தெரியல. அப்போ இவங்க எப்பேற்பட்டவங்களா இருக்காங்க, அவங்க எப்பேற்பட்டவங்களா இருந்திருக்காங்க. இது நம்மளுக்கு என்ன போதனையை தெரிவிக்குதுன்னா, ஒரு சில விஷயங்களில் நாம் அறிவை பெறணும்னா நம்மளை போதிக்கிறவங்களும் முக்கியமாக இருக்கணுங்கிறத நான் இல்லைன்னு சொல்லலை. நம்ம முயற்சியும் சரியாக இருந்தால் பிரதான வெற்றியை பெறலாம். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும், நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து செய்யுள். சொந்த பிள்ளை இல்லை சுவீகார புத்திரன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் லக்கினாதிபதனும் ஐந்தின் நாதனும் எட்டில் ஆறில் தக்க பன்னிரண்டில் சாரதரு சுபருடனே அல்லால் மிக்கதாய் சுபரே பார்க்க விளங்கிய சாதகர்க்கு மக்களாம் தத்துப்புத்திரன் வந்திடும் மனையில் தானே சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள். லக்கினாதிபதியும் ஐந்து குடையவனும் இணைந்து ஆறு எட்டு பன்னெண்டு இடங்களில் நின்றிருக்க அவர்களுடன் பகையில்லாத சுபர்கள் சேர்ந்திருந்தாலும் அல்லது பார்த்தாலும் அந்த ஜாதகன் சொந்த குழந்தை இல்லாமல் வேறொரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்க நேரிடும் சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். அந்த காலத்தில் சொந்த குழந்தை இல்லைன்னா ஏதோ சொத்து எல்லாம் வச்சிருக்கிறவங்க ஒரு பராமரிப்புக்கு அப்படிங்கிறத ஏதோ ஒரு தத்து பிள்ளையை எடுத்துருவாங்க. இது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு குழந்தைகள் இல்லைன்னாலும் முறைகள் சரி. இன்னைக்கு பணம் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, வாடகை தாயை வந்து எடுத்துக்கிட்டு அதில் குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. காலம்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது பாருங்கள். இதெல்லாம் என்ன ஒரு வாழ்க்கை, என்ன வாழ்க்கை முறை, என்ன இப்படிலாம் போய்கிட்டு இருக்கு, வேதனை தான். சரி, இது வந்து இவனுக்கு ஏன் பகை இந்த மாதிரி தத்து குழந்தைக்கு ஒரு வாய்ப்புன்னா, நல்லவனாகவும் இருந்திருப்பான், அதே சமயத்தில் குழந்தைகளால் தனக்கு சிக்கல் ஏற்படலாம், குழந்தை வளர்ப்பு தனக்கு சரியாக இருக்காது, இந்த குழந்தைகளை நாம் சரியான முறையில் ஆளாக்காமல் இருந்துருவோம் அப்படின்ட்டு, அதாவது தேவையில்லாத பயம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தேவையில்லாத பயம் என்னன்னா, நாம் சரியாக வளர்க்காத விட்டுட்டா அந்த குழந்தை அல்லலை படுறதுக்கு வாய்ப்பு, நாம் சரியாக வளர்த்தாலும் அந்த குழந்தை வளராமல் விட்டால் அதுவும் சமூகத்தில் அல்லலை பார்க்க நேரிடும். அந்த காலம் இல்லைங்களா. இப்படி நினைத்து பார்த்தீங்கன்னா கருவுற்று அந்த கருவை கலைச்சிடுறது. அன்னைக்கும் கரு கலைப்பு வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. இந்த நாட்டு வைத்தியம் அப்படிங்கிற முறையிலலாம் அது நடந்து தான் இருக்குது. இப்படிலாம் செஞ்சிருப்பான். ஆனால் ஒரு வகை நல்லவன், யாருக்கும் தீங்கிழைக்காதவன். அப்போ இந்த ஜென்மத்தில் தத்து புத்திரனுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. இதற்கு நிவர்த்தி பரிகாரம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இருப்பினும் பொதுவாக என்ன சொல்லி முடிக்கிறேன் அப்படின்னா, எந்த குழந்தை மீதும் நாம் அன்பு செலுத்தினா அது ஒரு நல்லதாகவே மாறி நம்மிடத்தே வந்து சேரும்.
அதே போல் நமது குழந்தைகள் மீது தான் அன்பு செலுத்தணும், மற்ற குழந்தைகள் மீது அன்பு செலுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறது தவறு. ஆக எல்லா குழந்தைகளுமே நல்ல குழந்தைகள் தான். எந்தெந்த குழந்தைகள் மீது அன்பு செலுத்துகிறோமோ தாய் தந்தையர் உள்பட அந்த குழந்தை எதிர்காலத்தில் நல்வழிப்பட்டு நல்வாழ்க்கை வாழும். அன்பு காட்டாமல் வளர்த்தும் குழந்தைகள், அதுவும் அப்பா அம்மா இல்லாத இன்றைக்கி பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக எங்கேயோ சேர்த்திட்டு அவங்கள பராமரிக்க ஆள் வச்சுட்டு இப்படியெல்லாம் பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் நலம் இழக்கின்றன, நன்னெறி பெறுவதில்லை, தீய வழியை நாடுகின்றன. ஆக அந்த விஷயத்தை விட்டுட்டு குழந்தை அப்படிங்கிறது பெற்றோர்களும் அன்பு செலுத்தணும். ஒரு தாய் தந்தையர் அப்படின்னா மற்ற குழந்தைகள் மீதும் அன்பு செலுத்துவது என்பது ஒரு நல்ல விஷயம். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.